பட்டாம்பூச்சி ஒவ்வொரு பூவாக ஒவ்வொரு பூவாக தேடுது பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் வரானுங்க ஒவ்வொருத்தனுங்களா தோப்புல இருந்து. சிவா, கருவா, விஜய் எங்க? விஜய் எங்க? அவனை எங்கடா விட்டு வந்துட்டீங்க? இப்போ தான் தோப்புலேருந்து இடம் விட்டுச்சா? டேய் பசங்க, இந்த மாதிரி தோப்பில் படுக்கிற பசங்களை நான் பார்த்ததே இல்லைடா. ஆ, கரெக்டாக 5:30 மணி, 5:30 மணிக்கு தான் தோப்பு விட்டு வெளியில் வரீங்க. காலையில் 9 மணிக்கு போய் ஆஜராகிறீங்க. அங்கே பாருங்கள், இத்தனை பேர் தோப்பில் இருந்தால் அந்த தோப்பு தான் என்ன வர்றது? வாங்கடா, வந்து சாப்பிட்டு போயிருங்க. வாங்க வாங்க. கருவா குண்டு, கருவா குண்டு பாரு, குதிக்குது பாரு. வா குண்டே, சாப்பிடு குண்டே. அந்த குள்ளநேரி அவங்க வீட்டுக்கே போவாதா? ஜோடி போட்டுக்கிட்டு சுத்துற கருவா நீயே, கருவா பையா, கருவா பையா, ஜோடி போட்டுக்கிட்டு சுற்றுறீங்க ரெண்டு பேரும். ஆ, ஜோடி போட்டுக்கிட்டு சுற்றுறீங்க பாரு பாரு. இந்த ஜோடியை பாருங்கள், நல்லா இருக்குதான்னு பாருங்கள். கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும்.